கடல் கண்ணியை நேர்ல பாத்திருக்கீங்களா? ஜனவரி 13 இருந்து ஜனவரி 17 வரை நம்ம விஜிபி கிங்டம் நடத்துற அண்டர் வாட்டர் டனல் அக்வாரியம்க்கு வந்தா கடல் கண்ணியை நேர்லயே பார்த்து என்ஜாய் பண்ணலாம். மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. கருத்துரை பகுதிக்கு அன்புடன் வரவேற்கிறோம்.
Welcome to the comment show. நிறைய கேள்விகள் இருக்கு.
ம்
முதல் கேள்வி என்னன்னா, nehru gandhi இந்த ரெண்டு குடும்பத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் சோனியா காந்தி rahul gandhi லாம் gandhi அப்படிங்கிற குடும்ப பேரை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு நேர் வினோத்துங்கிறவரு.
ம்
அதே மாதிரி இன்னொரு நம்பர்லேருந்தும் வந்திருந்தது, அவங்க பேரை வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியல. இந்த கேள்வி வந்து இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடி பேசின ஒரு விஷயம் வந்து சர்ச்சையாச்சு. அப்போவே வந்து இதை பற்றி நிறைய டாக் இருந்தது. இப்போ திரும்பியும் அந்த கேள்வி வந்திருக்கிறதுனால நம்ம அதை சொல்லிடலாம்.
ம்
என்ன அப்படின்னா, nehru அந்த குடும்ப பேர் எப்போ வந்ததுன்னா 1820களில் கங்காதர் nehru, இவர் வந்து ஜவஹர்லால் நேருவோட தாத்தா, நம்ம முன்னாள் பிரதமரோட தாத்தா. அந்த டைம்ல இருந்து அந்த nehru அப்படிங்கிற குடும்ப பேர் வந்துட்டே இருக்கு. ஜவஹர்லால் நேருவோட அப்பா மோதிலால் nehru, அவர் வந்து அவருக்கு வந்து 3 பிள்ளைகள். ஒன்று வந்து ஜவஹர்லால் nehru, மீதி 2 பேர் வந்து பெண்கள். பெண்கள் வந்து அந்த பேர் வந்து ஆண் வாரிசுக்கு தான் குடும்ப பேர் வந்து அப்படியே கண்டினியூ ஆகும். பெண் வாரிசுக்கு அவங்க திருமணம் பண்ணி போற இடத்துல ஒரு பேர் இருக்கிறதுனால அது வந்து கண்டினியூ ஆகும் அப்படிங்கிற மரபுல தான் அவங்க வந்து இந்த மாதிரி பேர் வச்சிருந்திருக்காங்க. ஜவஹர்லால் நேருவோட பொண்ணு வந்து indira gandhi, நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவங்களும் முன்னாள் பிரதமர். இவங்க பேர்ல இருந்து தான் மாற ஆரம்பிக்குது. ஏன்னா இவங்க ஃபெரோஸ் gandhi அப்படிங்கிறவரை தான் காதலிச்சு திருமணம் பண்றாங்க. ஸோ அவங்களோட குடும்ப பேர் வந்து gandhi அப்படிங்கிறதுனால இந்திரா நேருவா இருந்தவங்க இந்திரா காந்தியா திருமணத்துக்கு பிறகு மாறுறாங்க. அங்கிருந்து தான் ராஜீவ் காந்தி வராரு. அப்படியே சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி, rahul gandhi எல்லாரும் வந்து வராங்க.
பிரியங்கா gandhi, நடுவுல சஞ்சய் காந்தி.
சஞ்சய் காந்தி, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க அந்த குடும்பத்துக்குள்ள.
ம்
இதுல வந்து பிரதமர் மோடி என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா, மாநிலங்களவையில பேசும்போது, இப்போ இங்க வந்து பேசிட்டு இருக்காங்க காங்கிரஸ் குடும்பத்தை சேர்ந்தவங்க, rahul gandhi சோனியா காந்தி எல்லாம் பேர் சொல்லாம அவர் சொல்றாரு. என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அவங்க குடும்பமே வந்து நேருங்கிற பேரை பயன்படுத்த விரும்பல, அதனாலதான் பயப்படுறாங்க, என்னன்னு தெரியல, ஏன் அவங்க வச்சுக்கல அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
ம்
அதுக்கு வந்து ரந்தீப் சுர்ஜேவாலா காங்கிரஸோட மூத்த தலைவர் வந்து பதில்லாம் சொல்லியிருந்தாரு அந்த டைம்ல. இவர் வந்து இந்தியாவில தான் வளர்ந்தாரானே தெரில, இந்தியர்களோட பண்பாடு வந்து ஒரு தாத்தா வழி ஒரு தாய் தந்தை வழி சமூகமாக தான் நம்ம வளர்ந்துருக்கோம், தந்தைக்கு பேரை தான் அப்படியே அந்த ஆண் வழி சமூகமாக ஆண் வாரிசுகளுக்கு தான் அந்த பேர் நிலைச்சு நிற்கும்.
ம்
இந்திரா காந்திக்கு வேற ஒரு குடும்பத்துல கல்யாணம் ஆனதுனால பேர் மாறுச்சு, அவருக்கு வந்து தெரியல அப்படின்லாம் சொல்லி பேசியிருந்தாங்க.
ம்
ஸோ இதுதான் அந்த இது. ஆனால் மகாத்மா காந்திக்கும் nehru குடும்பத்துக்கும் நட்பு இருந்ததே தவிர குடும்ப ரீதியாக எந்த தொடர்பும் இல்லை அப்படிங்கிறதான் பதில்.
பதில். அதே மாதிரி வட இந்தியாவுல பாக்குறப்ப தந்தை வழி சமூகம் அப்படிங்கிறாங்க.
ம்
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தாய் வழி சமூகம் தான் வந்து சொல்லுவாங்க. தாயை தான் வந்து உயர்த்தி பிடிப்பாங்க.
ஆமா, அது பிடிப்பாங்க.
ம்.
இருந்தாலும் நம்மளும் வந்து குடும்ப பெயர்கள் அந்த இதெல்லாம் வந்து ஆண்கள் போட்டுக்கிறது இல்லை நம்ம, இருந்தாலும் அந்த ஆண் வழி விஷயங்களை நம்ம அதிகமா பண்றது உண்டு.
இப்ப யாரும் போட்டுக்கிறது இல்லை இல்ல. ஆமா,
ஒரு புரட்சி பண்ணலான்னு தான் பிரதமர் மோடி வந்து நேரு ஏன் வச்சுக்கலன்னு கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஒரு லாஜிக் மிஸ் பண்ணிட்டாரு. எத்தனை வகையான ராமாயணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஸ்வர நேயர் வந்து கேட்டிருக்காரு. ஏன்னா முழுக்க முழுக்க இப்ப ராமர் கோயில் விவகாரம் தானே போய்கிட்டு இருக்கு. நாளைக்கு வேற மகா கும்பாபிஷேகம் அயோத்தியில் நடக்க போகுது.
ம்.
அதனால இதை பத்தி நம்மளும் ஷோல வந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
சரி, எத்தனை வகையான ராமாயணம் இருக்குன்னு பாக்குறதுக்கு முன்னாடி முதல்ல இது சில விஷயங்களை நம்ம வந்து பார்த்துடலாம். இதிகாசம் காப்பியங்கள்னு வந்து சொல்லுவாங்க. இதிகாசம் அப்படின்னா இது இப்படி நடந்தது. இதிகாசங்கிறது ஒரு சான்ஸ்கிரிட் வேர்டு, அதோடைய தமிழ் மொழியாக்கம் தான் வந்து இது இப்படி நடந்ததுங்கிறத சொல்றாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இதிகாசம் வந்து போற்றப்படுது. ஒண்ணு வந்து மகாபாரதம், இன்னொன்னு வந்து ராமாயணம். மகாபாரதம்ங்கிறது கிருஷ்ணருடைய கதை, ராமாயணம்ங்கிறது வந்து ராமருடைய கதை. கடவுள் வந்து மனிதன் ரூபத்துல வந்து தோன்றி எல்லாருக்கும் வந்து சேவை செய்யறான் அப்படிங்கிறது தான் ராமாயணத்துடைய ஒரு அடிப்படை கதை அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க.
ம்.
அதுல அயோத்தியில இருந்தாரு, அதற்கு பிறகு வந்து சீதா கடத்தி ராவணன் கொண்டு போனாங்க, அதற்கு பிறகு மீட்கிற முயற்சியில இருந்தார், அதற்கு பிறகு திருப்பி வந்து பட்டாசியம் பண்ணிட்டாருங்கிறது தான் ஒரு ஒன்லைன் ஸ்டோரி ராமாயணத்தை பொறுத்த வரைக்கும். இதை யார் எழுதுனா அப்படின்னா வால்மீகி தான் வந்து எழுதினாரு. ஒரு புத்துக்குள்ள உட்காந்து தவம் பண்ணிக்கிட்டு நாரதர் சொல்ல சொல்ல அந்த கதையை வந்து வால்மீகி எழுதினாருன்னு சொல்றாங்க. முழுக்க முழுக்க ஒரு சான்ஸ்கிரிட்ல தான் வந்து எழுதியிருக்காரு. இந்த கதை வந்து கிழக்கு ஆசிய நாடுகள் முழுக்க வந்து சொல்லப்படுது, வேறு வேறு வடிவங்கள்ல வந்து சொல்லப்படுது. ஆனா கோர் கதைங்கிறது இதுதான். சில இடங்கள்ல வந்து நண்பரா இருக்கவங்க சில இடங்கள்ல வந்து சகோதரனா மாறிடுவாங்க. உதாரணத்துக்கு என்ன சொல்லணும்னா, வால்மீகி வந்து சமஸ்கிருதத்தில் எழுதினார்ல, அது தமிழ்ல வந்து மொழிப்படுத்துறது கம்பர் தான். குகன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து வால்மீகி வந்து வேடனா தான் குறிப்பிடுறாராம். ஆனா இங்க தமிழ்ல மொழி மாற்றம் வந்து செய்யறப்போ சகோதரரா மாத்திடுறாங்களாம்.
ம்ஹும்.
இந்த மாதிரி 28ல இருந்து 29 ராமாயண கதைகள் இருக்கலாம் அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. பேசிக் ஒன்லைன் இதுதான்.
ஓகே.
ஆனா கொஞ்சம் கொஞ்சம் பல இடங்கள்ல வந்து மாடிஃபை வந்து பண்றாங்க. பட் அனுமன் முக்கியமான கேரக்டர்லாம் அதே ரோல் தான் வைக்கிறாங்க.
ம்ஹும்.
பட் சின்ன சின்ன கேரக்டர் வந்து பல மாறுதல்களுக்கு உள்ளா இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. முக்கியமா ராமாயணம் படிக்கிறப்ப அனுமன் இருந்து கம்யூனிகேஷன் ஸ்கில்ல நிச்சயம் கத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்ஹும்.
ஏன்னா சொல்லின் செல்வன் ஒரு பேரா இருக்கான் அனுமனுக்கு. கண்டேன் சீதையை, ஏன்னா ராமன் வந்து சீதை மேல அளவு கடந்த காதல்ல தான் இருக்காங்களாம். ராவணன் வந்து சீதையை கொண்டு போனதுக்கு பிறகு எல்லாருமே ராமன்ட்ட ஆறுதல் தான் சொல்லுவாங்களாம்.
ம்.
லட்சுமணன், சுக்ரீவன் எல்லாருமே வந்து ராமன்ட்ட வந்து கவலைப்படாதீங்க, மீட்டு வந்துடலாம் மீட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்களாம். அனுமன் தான் முதல்ல பாப்பாரு சீதையை.
ம். இலங்கையில போய்
இலங்கையிலேயே பார்த்துட்டு வந்தவொடனே சீதைன்னு சொன்னா டக்குன்னு ராமன் வந்து கஷ்டப்பட்டுருவாரோ, அடுத்த வார்த்தை என்னங்கிறது கூட பதட்டம் ஆயிடுவாரோ அப்படிங்கிறதுக்காக கண்டேன் சீதை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
பதட்டம் ஆயிடுவாரோ?
நிறைய விஷயம் கத்துக்கலாம் அப்படின்ட்டு சொல்றாங்க. நான் இது வரைக்கும் ராமாயணம் படிக்கல, இந்த கேள்வியை தமிழ் அறிஞர்கிட்ட கேட்டுதான் நான் வந்து சொல்றேன்.
ம்.
நிறைய தர்மங்கள் எப்படி பண்ணலாம், அறங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற எல்லாத்தையும் டெஃபினேஷன், முழு டெஃபினேஷன் ராமாயணத்துல இருக்குன்னு வந்து சொல்றாங்க. நிறைய பதிப்புகளுமே வந்து இருக்கு.
ஓகே.
கம்பர் எழுதுனா கூட அதை கம்பர் எழுதுனா அப்படியே இப்ப படிச்சோம்னா நிறைய பேருக்கு புரியாதுங்கிறாங்க. அதனால வந்து நிறைய எளிமைப்படுத்தின பதிப்புகள் எல்லாமே வெளியாயிருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
சென்னை கம்பர் பதிப்பு, சென்னை கம்பன் கழக பதிப்பு, கோவை கம்பன் கழக பதிப்பு, திருப்பத்தூர் கம்பன் கழக பதிப்பு, அண்ணாமலை பல்கலைக்கழக கம்பன் பதிப்பு, ஏராளமான பதிப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஊவே சுவாமிநாதர் எழுதின ஒரு பதிப்புமே இருக்குன்னு வந்து சொல்றாங்க. அதோடைய விலை கொஞ்சம் அதிகம்.
ஓ! ஓகே. நீங்க இத விட விலை அதிகமா ஒண்ணு இருக்கு. அத நீங்க படிச்சிருக்க மாட்டீங்கன்னு நெனைக்கிறேன். சேக்கிழார் எழுதின ஒரு கம்பராமாயணமே இருக்கு.
அது எங்கேன்னு தெரியல, எடப்பாடி பழனிசாமிகிட்ட கேட்டாதான் தெரியும் அந்த அவர் எங்க படிச்சிருக்காரு அப்படிங்கிறது.
அதுல ஆமா. அதுல யாருக்கு என்ன ரோலுங்கிறத எதிர்க்கட்சி தலைவர்ட்ட கேட்டாதான் தெரியும்.
ஆமா
இத்தனை வகை நிறைய வந்து பதிப்புகள் இருக்கு அப்படிங்கிறதான் பதில். ம்.
ஆமா, நம்ம நேரம் யாராவது படிச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்தை பத்தி சொல்லுங்க ராமாயணத்தை பத்தி, நாங்களும் அதை படிச்சு தெரிஞ்சுக்கிறோம்.
ம். ம். ராஜேந்திரன் அப்படிங்கிற நேயர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, ஒரு பாலம் திறந்திருக்காங்களாமே மகாராஷ்டிரால, அதுல வந்து பயணிக்கணும்னா பல ஆயிரங்கள் கட்டணுமாமே அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆமா, அந்த பாலத்தை வந்து பிரதமர் மோடி வந்து
அதான் கேட்கணும்னு நினைச்சேன். இப்ப திறந்து வச்சாரு பாலத்தை, அவர் மட்டும் நடந்து வந்துட்டு இருப்பாரு.
ஆமா. ஆமா.
இந்தியாவின் மிக நீண்ட பாலம், நீளமான பாலம்.
மிக நீளமான, ஆமா, இந்தியாவோட மிக நீளமான பாலத்தை வந்து பிரதமர் மோடி வந்து இப்போ ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி தான் திறந்து வச்சாரு. அடல் சேது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலத்துக்கு பேர் வச்சிருக்காங்க. முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாயோட நினைவாக தான் அந்த பேர் வச்சிருக்காங்க.
அப்புறம் 2 வாரம் கழிச்சு மாத்திருவாங்களே இல்லையா?
அது மாத்தல, அது மாத்தல. நீங்க சொல்றது அந்த ஸ்டேடியம், அது சர்தார் வல்லபாய் பட்டேல் வந்து நரேந்திர மோடியா மாறின கதை, அது வேற.
பட்டேல் தெரு மட்டும் தான் மாத்துவாங்களா?
ஆமா, இது வந்து இப்ப அட்டல் சேதுன்னு இருக்கு. இந்த பிரிட்ஜு வந்து கட்ட ஆரம்பிச்சது 2018ல. ஆனா 2016லயே வந்து அடிக்கல் நாட்டினாரு பிரதமர் மோடி. இதுக்கு வந்து 17,800 கோடி வந்து செலவாயிருக்கான். அதுல 15,109 கோடி வந்து ஜப்பான் இன்டர்நேஷனல் கார்பரேஷனுங்கிற ஜப்பான் நிறுவனத்துக்கிட்ட இருந்து தான் பணம் வாங்கியிருக்காங்க. ஆனா அந்த டைம்ல அவங்க பணம் வாங்கின டைம்லயும் அங்க பிஜேபி கவர்மெண்ட் தான் இருந்தாங்க.
ம்.
இருந்தா கூட ஏன் வாங்கினாங்கன்னு தெரியல. நம்ம எய்ம்ஸுக்கு தான் சொல்லிட்டு இருக்காங்க வெளிநாட்டுல கடன் வாங்கணும்ட்டு.
ம்.
இப்போ வந்து அதை வாங்கி கட்டி முடிச்சு அதை திறந்து வச்சிருக்காரு பிரதமர் மோடி. இதுல என்ன பெரிய சர்ச்சையாயிருக்கு அப்படின்னா, 2 wheeler 3 wheelers not allowed அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு காரணமா NHAI, National Highways Authority of India என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க வேகமா கார் லாரிலாம் போகும்போது 2 வீலர் 3 வீலருக்கு பாதிப்பு ஏற்படும், அதனால தான் நாங்கள் வேணாம்னு சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனால் டோல்ஸ்லலாம் வந்து 2 வீலர் 3 வீலருக்கு ஃப்ரீ, கட்டணம் இல்லாமல் தானே போகிறாங்க. அதனால இங்கே விட்டா கட்டணம் வாங்க முடியாதே அப்படிங்கிறதுனால உடலையாங்கிற ஒரு டாபிக் வேற அங்கே எதிர்கட்சிகள்லாம் பேசிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ இந்த பிரிட்ஜு வந்து எங்கேருந்து போகுதுன்னா, மும்பையும் நவி மும்பையும் வந்து கனெக்ட் பண்ணுது. நவி மும்பையில் உள்ள நவசேவா அப்படிங்கிற அந்த துறைமுகத்தை வந்து கனெக்ட் பண்ணுது. மொத்தம் வந்து 21 கிலோமீட்டர், 21.8 கிலோமீட்டர் தூரம் கொண்ட இந்த பாலம் தான் இந்தியாவோட மிக நீண்ட பாலம். இதுல 16.5 கிலோமீட்டர் வந்து கடல்லே கட்டியிருக்காங்க. ஒரு சிறப்பான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் தான் அப்படின்னு சொல்றாங்க. இன்ஜினியரிங் மார்வல் தான் இதுவுமே அப்படின்னு வந்து சொல்றாங்க.
நம்ம இதுல வந்து கட்டிட்டு இருக்காங்களா ராமேஸ்வரத்துல இப்போ ஒரு இன்ஜினியரிங் மார்வல் வந்து உருவாயிட்டு இருக்கு. அந்த மண்டபத்தை கிராஸ் பண்ற அந்த பாலம், அந்த ட்ரெயின் பாலம், அது மாதிரி இதுவுமே ஒரு இன்ஜினியரிங் மார்வல்லாம் புகழ்றாங்க. அதே நேரத்துல இந்த கட்டணம்
ராமேஸ்வரனே பதட்டம் ஆயிட்டேன். இன்னொரு இன்ஜினியரிங் மார்வலை பத்தி பேசுவாங்கல்ல, இப்பதான் ராமாயணத்தை பத்தி பேசணும்.
அது வருது, அதுவும் பேசுவாங்க. இது வந்து இதுல வந்து இப்ப என்ன சர்ச்சையாயிருக்குன்னா, அவர் சொன்ன மாதிரி அந்த கட்டணம் தான் சர்ச்சையாயிருக்கு. அந்த போர்டு டோலுக்கு முன்னாடி வச்சிருப்பாங்கல்ல கட்டணம் வாங்குற இடத்துல, அந்த போர்டு வந்து பயங்கரமா சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு. அதுல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, காருக்கு வந்து ஒரு தடவை போகணும் அந்த பிரிட்ஜில் அப்படின்னா 250 ரூபா கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி மினி பஸ்ஸு, லைட் வெஹிக்கிள், அந்த மாதிரி மினி பஸ் ரேஞ்சில் இருக்கிறதுக்கெல்லாம் வந்து 400 ரூபாயாம்.
ம்.
பஸ்ஸு, அப்புறம் அந்த 2 ஆக்சல் ட்ரக் அப்படின்னு சொல்கிறோம்ல, சாதாரணமாக போகிற லாரி பஸ், அதுக்கெல்லாம் வந்து 830 ரூபா. அதுக்கு அடுத்து இந்த மல்டி ஆக்சல் வெஹிக்கிள், நிறைய வீல் கொண்ட லாரிகள் இருக்கும்ல, அது சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தடவை போகிறதுக்கு 905 ரூபா, ஒரு தடவை போகிறதுக்கு 1300 ரூபா, ஒரு தடவை போகிறதுக்கு அதை விட பெரிய வெஹிக்கிளாக இருந்தால் 1580 ரூபா கட்டணும். இதில் மந்த்லி பாஸ் வந்து காருக்கு வந்து 12,500 ரூபா. இதில் மிகப்பெரிய வெஹிக்கிள் வச்சுருந்தீங்கன்னா, அது இருக்கிறதுலே சைஸ் பெரிய வெஹிக்கிளுக்கு 79,000 ரூபா ஒரு மாதம் வந்து நீங்கள் பயணிக்கணும் அப்படின்னா. இப்போ கார் வந்து 12,500 ரூபானா அதுவே ஒரு வருஷம் பார்த்தோன்னா இப்போ 1.5 லட்ச ரூபா ஆயிடுது.
ம்.
இதுதான் வந்து சர்ச்சையாக இருக்கு.
ம்.
இது வந்து 2 மணி நேரம் போகிறத வந்து 20-25 நிமிஷத்துல போயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தா கூட இது எங்க தாரில் தான் போட்டிருக்கீங்களா இல்லை தங்கம் பிளாட்டினத்துல எதுலையாவது போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது பணம் வச்சிருக்கவங்க மட்டும்தான் போக முடியும் இந்த பாலத்துல, பணம் இல்லாதவங்களாம் 2 மணி நேரம் சுத்தி போங்க, எங்களுக்கு இப்போ என்ன அப்படிங்கிற மாதிரிதான் மோடி அரசு வந்து டீல் பண்ணுதுன்னு கம்யூனிஸ்ட்ல இருந்து கடுமையான எதிர்ப்பு வந்து இந்த பாலத்துக்கு வந்து இந்த பால கட்டணத்துக்கு வந்து வந்துட்டு இருக்கு.
ம். நடந்து போங்கய்யா. இப்ப இதுல இருந்தே தெரியுது இவங்க யாருக்கான அரசாங்கமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. 12,000 ரூபா ஒருத்தவங்க மாசம் மந்த்லி பாஸ் எடுக்க முடியுமா?
ம். ஆமா, காரு வச்சிருக்கவங்க வரலாம், காரும் காசும் வச்சிருக்கவங்க வரலாம், பைக் இதெல்லாம் வச்சிருந்தா சுத்தி போங்கன்றாங்க.
அது அதுக்கு அது அது என்னன்னா பெட்ரோல் காசு மிச்சமாகுதுல, அது எதுக்கு அங்க கொடுத்துக்கிட்டு பெட்ரோல் பங்கு கொடுக்குறீங்க, எங்கிட்ட கொடுத்துருங்க நாங்க வச்சுக்கிறோம்.
ம்.
அதான் டைரக்டான மீனிங்கா தெரியுது.
ம்.
ஓகே, இந்த மாதிரி கூத்தெல்லாம் தான் பண்றாங்க.
ஆமா.
இந்தியாவில் எலெக்ஷன் நடக்கிற மாதிரி உலகத்துல பல்வேறு நாடுகளையும் எலெக்ஷன் நடக்க போகுதாமே, உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்ங்கிற நேர் வந்து கேட்டிருக்காரு. இப்பதான் பார்த்தோம், வங்கதேசத்துல வந்து ஷேக் ஹசீனா எதிர்கட்சிகள்லாம் தேர்தலை புறக்கணிக்க ஐநாவே சொல்லிட்டாங்க, வந்து அந்த தேர்தல் வந்து செல்லாது, முறையா நடக்கல அப்படின்லாம் சொன்னாங்கன்னா கூட ஷேக் ஹசீனா வந்து பிரதமர் ஆயிருக்காங்க.
ம். ஆமா. ஃபேரா நடக்கல. ம்.
அதே மாதிரி 50க்கும் மேற்பட்ட நாடுகள்ல இப்ப தேர்தல் வந்து நடக்க போகுது. 400 கோடி வாக்காளர்கள் இந்த ஆண்டு மட்டும் வாக்களிக்க போறாங்க அப்படிங்கிறதான் தரவு. 18வது மக்களவை தேர்தல் இந்தியாவில் வந்து நடக்க போகுது. அதே மாதிரி 47வது அதிபர் தேர்தல் வந்து அமெரிக்காவில் நடக்க போகுது. ஜோ பைடனுக்கு 81 வயசு, ட்ரம்ப்புக்கு 77 வயசு. முதியோர்கள் 2 பேரும் அமெரிக்காவில் வந்து போட்டியிட போறாங்க.
ம்.
ஆனா அமெரிக்கர்களுடைய சராசரி வயசுன்னு சொல்லிட்டு 38 தான் சொல்றாங்க. இப்போ 38னா அந்த வயசை விட்டுருக்கவங்க தான் என்ன பிரச்சனை எதுன்னா தெரியும்.
ஆமா.
பட் அதோட ஒரு மடங்கு அதிகமா இருக்காங்க. பட் என்ன பண்ணுவாங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
ஆனா அங்க வந்து அந்த அந்த நீங்க சொல்ற அந்த 38 வயசு ரேஞ்சில ஒருத்தர் விவேக் ராமசாமின்னு இருந்தாரு. அவர் வந்து பேக் அடிச்சிட்டாரு.
விலகிட்டாரு.
ட்ரம்ப் கட்சியில தான் அவர் போட்டியிடுறதுக்கான அந்த அதிபர் தேர்வுக்குள்ள இருந்தாரு. இப்ப நான் வந்து ட்ரம்ப்புக்கு ஆதரவு அதிகம் இருக்கிறதுனால வெளியே வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டாரு.
அவரே சொல்லிட்டாரா? அவரே ஒத்துக்கிட்டாரா?
ஆமா.
ஏன்னா அவர் இமிகிரேஷன் பாலிசி எல்லாம் மாத்தி வைக்க போறேன்னா சொன்னாரு. அவரே ஒரு இமிகிரண்ட் தான், அதே ஹைலைட் அதுல.
பயங்கரமா. ம்.
சில தனி டாபிக்.
ம்.
அடுத்து பாக்குறப்ப France, Austria, Belgium, Croatia, Ukraine, Finland, தென் ஆப்பிரிக்கா, அல்ஜீரியா, துனிசியா, நோம்பியா உள்ளிட்ட பல நாடுகள்ல எலெக்ஷன் நடக்க போகுது.
உக்ரைன்ல போர் வேற நடந்துட்டு இருக்கு. தேர்தல்
அதான் வேணான்ட்டு இருக்காரு ஜெலன்ஸ்கி.
பதவிக்காலம் முடியுது. ஜெலன்ஸ்கி வந்து வேணாம் அப்படின்றாரு.
அதே மாதிரி தெற்காசிய நாடுகளையும் தேர்தல் சீசன் தான். பூட்டான்ல வந்து இப்ப தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி தெற்கு சூடான்ல வந்து நடக்க போகுது. அதே மாதிரி ரஷ்யா ஈரான்ல முக்கியமா நடக்க போகுது. இந்த தேர்தல் நடந்தா கூட கண் துடைப்பான தேர்தலாக தான் இருக்கும்னு சொல்றாங்க. ஏன்னா வந்து ஈரான்ல அயோத்துல்லா ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்காங்க. 25 எதிர்கட்சி வேட்பாளர்களை தகுதி நீக்கம் பண்ணியிருக்காரு. இது ஈரான்ல நடந்திருக்கு.
ம்.
ரஷ்யால வந்து அலஸ்கி நாவலினி இவருக்கும் தேர்தலில் போட்டியிட தடை விதிச்சிருக்காரு. இவருக்கு எதிர்கட்சி அங்க.
ஆமா, அவரை சிறையில வேற வச்சிருக்காங்க. ம்.
ஆமா, இப்ப இந்த ரெண்டு நாடுகளும் எப்படி தேர்தல் நடக்க போகுதுங்கிறது இப்பயே தெரியுது. இது வங்கதேசம் மாதிரி ஒரு கணக்கு தான்.
25 எதிர்க்கட்சி ஆட்களையா?
அது ஈரான்ல.
இங்க இந்தியால 148 அந்த எம்பிக்கள் தகுதி இது சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க.
அது எம்பிக்கள் தகுதி நீக்கம் மட்டும்தான் அந்த சமயத்தை சஸ்பெண்ட் பண்ணாங்க. பட் தேர்தலில் போட்டியிடக்கூடாதுங்கிறத இது வரைக்கும் சொல்ல தேர்தல் ஆணையம். ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையம் வந்து ரொம்ப நெடுநிலையா வந்து செயல்பட்டு இருக்கனால நம்ம இந்திய தேர்தலை முழுமையா வந்து நம்பணும்.
ஸ்ட்ரிக்ட். ஆமா, ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க.
அதுல என்னன்னா அமெரிக்கா தேர்தல் தான் 1789 முதல் முறையாக ஜனநாயக தேர்தல் அங்க வந்து ஆரம்பிச்சு தொடர்ந்து வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ம்ஹும்.
இப்போ உலகத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று விதமான ஆட்சி தான் நடக்குது. ஒண்ணு வந்து பியூர் ஜனநாயகம், மக்கள் தேர்ந்தெடுக்கிற ஒரு ஆட்சி, எந்த விதமான ஒளிவு மறைவின்றி ரொம்ப டிரான்ஸ்பரண்டா அந்த மக்கள் எங்களுக்கு யார் அதிபராகவோ இல்லை பிரதமராகவோ வரணும்னு சொல்லிட்டு நடைபெற ஒரு இந்தியா மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்டான ஒரு தேர்தல் முறை.
நம்ம இந்தியா மாதிரி. இங்கே. ஆ.
இன்னொன்று வந்து சர்வாதிகார ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. வெளிப்படையாவே தெரியும் வடகொரியா, அங்கெல்லாம் தேர்தல் அரசியலே கிடையாது.
ம்.
அவர் வாக்களிச்சா கூட அவர் மட்டும் தான் மக்கள் வாக்களிச்சுட்டு வரணும்.
ம்.
சர்வாதிகார நாடுங்கிறது தெரியும். இன்னொன்று வந்து ஜனநாயக போர்வையில் இருக்கிற ஒரு சர்வாதிகாரம். இப்ப சைனா எடுத்துக்கிட்டோம்னா சர்வாதிகார நாடாதான் மாறிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா ஒரு கட்சி ஆட்சி முறை தான் இருக்கு, ஜனநாயக போர்வையில் ஒரு சர்வாதிகார ஆட்சி.
ஒரு கட்சி ஆட்சி முறை தான் இருக்கு.
இப்படி இந்த மூணு தான் இருக்கு. நம்ம நாடு வந்து பியூர் ஜனநாயகங்கிறத நானும் நம்புறோம், வருணும் வந்து
நீங்களும் நம்புங்க. ஆனா ஒரு கட்சி ஆட்சி முறை அப்படிங்கிறது சைனால இருக்கு. வேற சில நாடுகளும் அதுக்கான முயற்சிகள்ல இறங்கியிருக்காங்க.
இல்ல.
ஒரு கட்சி தான் இருக்கணும், நம்ம மட்டும் தான் இருக்கணும் அப்படின்ட்டு.
ஆமா, ஒரே நாடு ஒரே தேர்தல் சம்பந்தமாக நிறைய இடங்களை கருத்து கேட்பெல்லாம் கேட்டாங்க. இந்த ஒரே ஒரே அது இல்லப்பா, நீ கன்ஃபியூஸ் பண்ணாத.
ஒரே கட்சி அது உண்டா? அது இல்லையா?
என்ன ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து கருத்தெல்லாம் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
ஒரே நாடு ஒரே தேர்தல்.
இப்ப என்னன்னா அது முக்கியமான டாபிக் தான். போன வாரம் முழுக்க எல்லா கட்சிகளுமே, முக்கியமா பிஜேபி எதிர்க்கிற கட்சிகள் எல்லாருமே இது தேவையில்லாத ஆணைன்னு தான் சொன்னாங்க.
எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருந்தாங்க.
முக்கியமா மல்லிகார்ஜுன கார்கே போன வாரம் முழுக்க அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம்.
இது தேவையில்லை, இந்தியாவுக்கு பெரிய பிரச்சனை கொண்டு வரும், காங்கிரஸ் கடுமையாக எதிர்க்குதுன்னு சொன்னாங்க.
திமுக.
திமுகவும் எதிர்த்திருக்காங்க, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் வந்து எதிர்த்திருக்காங்க, வெஸ்ட் பெங்கால் மம்தா பானர்ஜி எதிர்க்காங்க போன்ற எல்லாருமே பிஜேபி ஆளாத கட்சிகள் எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அது ஒரு முக்கியமான பேச வேண்டிய ஒரு டாபிக் இது.
ம். ஏன்னா அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் குழுவே என்ன சொல்றாங்கன்னா, இது யார் ஆட்சியில இருக்காங்களோ அவங்களுக்கு சாதகமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களையே அந்த குழுவில் உள்ள சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஆட்சியில உள்ளவங்களுக்கு சாதகமான விஷயமா இருக்கும்னு அவங்களே சொல்லும் போது இவங்க எதிர்க்க தானே செய்வாங்க. ஸோ அதுதான் நடந்துட்டு இருக்கு. பார்ப்போம் என்ன பண்றாங்க.
ஆமாப்பா, மத்திய வேற அரசு இங்க அரிச்சனாலே கட் பண்றாங்க ஃபண்டெல்லாம்.
ம். ம்.
சரி, சிறப்பு. இந்த வாரம் கருத்துரை உங்களுக்கு நிறைவாக இருந்திருக்கும்னு நம்புறோம்.
ம்.
நாளையிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது, பல செய்திகள் கொட்ட போகுது.
நாளைக்கு.
தொடர்ந்து வீடனோட இணைஞ்சிருங்க. இம்ப்ரூவ் தொடர்ந்து வந்து பாருங்க, ஆதரவு வந்து தெரிவிங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
கடல் கண்ணிய நேர்ல பாத்திருக்கீங்களா? ஜனவரி 13 ஜனவரி 17 வரை நம்ம விஜிபி கிங்டம் நடத்துற அண்டர் வாட்டர் டனல் அக்வாரியம்க்கு வந்தா கடல் கண்ணிய நேர்லயே பார்த்து என்ஜாய் பண்ணலாம். Be enchanted by a real life mermaid at India's largest under water aquarium. Miss பண்ணிடாதீங்க மக்களே.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.